மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞரும் அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சுப்புரத்தினம். பேசலாம். Periyar பிறந்த மண்ணிலேயே போய் ஈரோட்லயே போய் who are you mister Ramasamy அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு.
அவர் வந்து கல்லறையை உடைச்சிட்டு வெளியில வந்து இதோ நான் வந்துட்டேன் Seeman, என்ன கேள்வி கேட்டீங்க, உங்க கேள்விக்கு பதில் சொல்ல போறாரா? ஏதாச்சும் அறிவு இருக்கா? அந்த Periyar கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர், கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டவர், அரசியல் சித்தாந்தங்களுக்கு அப்பாற்பட்டவர். காரணம் என்னவென்றால் அவர் மனித குலத்துக்காக பேசினார். Seeman போன்ற தற்கொலைகள் வந்து வாய்க்கு வந்தபடி பேசுவதை வந்து இன்னும் அனுமதிக்க முடியாது.
அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இருந்தவர், Periyar கொள்கைகளை ஃபாலோ பண்ணவர், ஏன் இப்படி மாற்றி பேசுறாருன்னு நினைக்கிறீங்க?
Seeman போன்ற ஒரு நபரை வைத்து Periyar போன்ற ஆகப்பெரிய ஒரு சக்தியாக விளங்கக்கூடிய பெரியாரை கேவலப்படுத்துவதும் விமர்சனத்துக்கு உள்ளாக்குவதன் மூலம் நாம் இங்கே கால் பதிக்க முடியுமா என்று பிஜேபியுடைய மறைமுக திட்டம்.
ஓகே, உங்களோட ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ திராவிட இயக்கத்துக்கோ எவனும் எங்களுக்கு வழிகாட்ட தேவையில்லை.
ம் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கேன். நீண்ட நாளுக்கு பிறகு உங்களோட உரையாடல் மகிழ்ச்சி.
ஆமா, மகிழ்ச்சி சார். ஆஹ் தொடர்ச்சியாக Naam tamilar katchiயின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களுடைய பேச்சுக்கள் தான் இன்றைய நமது நிகழ்ச்சிக்கு காரணம். ஆஹ் இப்ப கடைசியா அவர் பேசியிருக்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, Periyar பிறந்த மண்ணிலேயே போய் ஈரோட்லயே போய் who are you mister Ramasamy அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. பல்வேறு விஷயங்களையும் அதற்கு முன்பாகவே கருத்துக்களை விமர்சனங்களை அவர் Periyar பேசியதாக சில விஷயங்களை பேசியிருக்கார். உங்களுடைய முதல் பார்வை என்ன?
அதாவது ஈரோட்டில் போய் மறைந்த ஒரு தலைவரை பார்த்து who are you mister ராமசாமின்னு இவர் கேட்டிருக்காருன்னா இந்த நபருக்கு முதல்ல அறிவு இருக்கா இல்லையான்னு எனக்கு புரியல.
ம். இல்ல, அதற்கு முன்பாக இல்ல, இது Periyar மண்ணு நீங்க திராவிட கட்சிகள் சொல்றீங்க, தமிழ்நாடு Periyar மண்ணு நீங்க சொல்றீங்க.
சுய நினைவோட பேசுறாரா இல்லையான்னு தெரியலம்மா. ஆமா, ஆ
அவர் ஈரோட்லயே போய் இந்த கேள்வியை கேட்டிருக்காரே, அப்போ பெரியார முன்னோடியா எடுத்து போகக்கூடிய ஆஹ் திமுகவினுடைய ஆட்சி தான் இன்றைக்கு நடக்குது. அப்ப இது ஒரு மிக பெரும் பார்வை பெறத்தானே செய்யும்.
என்ன பார்வை வந்து அயோக்கியத்தனமா பேசுறதுக்கு வந்து என்ன பார்வை? கண்டனங்கள் தான், கண்டனங்கள் கண்டனங்களைத்தான் இந்த ஒருடைய இந்த அர்த்தமற்ற பே பேச்சு வசைவாடக்கூடிய இந்த போக்கு வந்து கண்டனங்களை பெருமையை தவிர வேற என்ன கவனத்தை பெறப்போகுது? இந்த நமக்கு நான் தான் எதிர்த்தரப்புல கேட்டேன், மறைந்த ஒரு தலைவரை பற்றி who are you mister ராமசாமின்னு கேட்கிறேன்னா என்ன, அவர் வந்து yes I am here mister Seeman, what is your problem அப்படின்னு சொல்லி அவர் வந்து whether he will blast it off from the graveyard and come up, அவரை வந்து கல்லறையை உடைச்சிட்டு வெளியில வந்து இதோ நான் வந்துட்டேன் சீமான், என்ன கேள்வி கேட்டீங்க, உங்க கேள்விக்கு பதில் சொல்ல போறாரா? ஏதாச்சும் அறிவு இருக்கா? ஏதாச்சும் காமன் சென்ஸ் வேணுமா? முதல்ல வந்து ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் சொன்னது போல, அதாவது புத்தி சுகாதீனம் உள்ள நபர்களுக்கு பதில் சொல்லலாம். ஏன்னா அதை வந்து புத்தி எங்கேயோ கழட்டி வச்சுக்கிட்டு வாய்க்கு வந்தது பேசுறவங்களுக்கு நம்ம பதில் சொன்னோம்னா மற்ற வந்து பார்வையாளர்கள் நம்மளை தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் அவருடைய கூற்றை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இவர் என்ன சொல்றாரு அங்க வந்து ஹுவாரி மிஸ் ராமசாமிங்கிறதுக்கு அவர் முன்னாடி அவர் என்ன கேட்கிறாருன்னா, அதாவது Thanthai periyar, எங்களுக்கு Thanthai periyar அந்த நபர் சொன்னதுனால கூட தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஈவே ராமசாமிங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கேன். எங்களுக்கு Thanthai periyar. காரணம், முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ப சிதம்பரம் அவருக்கு நிகரான ஒரு அரசியல் சிந்தனையாளர், ஒரு பொருளாதார மேதை, ஒரு உங்களுக்கு சட்ட வல்லுநர், இலக்கியவாதி யாரும் கிடையாது இன்றைய தமிழ்நாட்டில். அவரே மிக தெளிவாக அவருடைய ஒரு நாடாளுமன்ற நடந்து முடிந்த தேர்தலின் பொழுது அவர் பிரச்சாரத்தில் பேசிய ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரல் அப்ப போயிட்டு இருக்கு. என்ன அவர் சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியானது Thanthai periyar அவர்களை Thanthai periyar என்று சொல்லாதவரை ஒரு இடம் கூட அவர்களுக்கு அவர்களுக்கு தரக்கூடாது என்று தலைப்பிட்டு சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், நமக்கு சுயமரியாதை மீ Thanthai periyar தான் நமக்கு சுயமரியாதை மீட்டு கொடுத்தார், பெண் உரிமையை மீட்டு கொடுத்ததற்காக நமக்கு அவர் தந்தை. சொல்ல புரியுங்களா? ஜாதிய பாகுபாட்டை ஒழித்ததற்காக, தீண்டாமை ஒழித்ததற்காக அவர் நமக்கு தந்தை, சமத்துவத்தை மீட்டு கொடுத்ததற்காக அவர் தந்தை. எனவே அவரை தந்தை தந்தை என்று அழைப்போம். காங்கிரஸ் கட்சி தந்தை பெரியாரோடு மாறுபட்ட கருத்து கொண்டிருந்தாலும் முதல்வராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தந்தை பெரியாரை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவர் சொன்ன எடுத்து வைத்த அந்த திட்டங்களை எல்லாம் அரசியல் வெளியிட செய்து சட்டமாக்கியவர் பெருந்தலைவர் காமராஜர் என்று. எனவே வந்து Thanthai periyar கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர், கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டவர், அரசியல் சித்தாந்தங்களுக்கு அப்பாற்பட்டவர். காரணம் என்னவென்றால் அவர் மனித குலத்திற்காக பேசினார், மனிதனுடைய மாண்பை மீட்க வேண்டும் என்று பேசினார், மனிதனுக்குள் பாகுபாடு கூடாது என்பதற்காக பேசினார், அனைவரையும் சமமாக பாவிக்க வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தை வரையெடுத்துக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய சமூக நோய் போக்கிய ஒரு விஞ்ஞானி Thanthai periyar.
என்ன
அவரை போய் ஒரு மனநோயாளி வந்து ஹோரி மிஸ் ராமசாமி கேட்கிறப்ப அந்த எந்த கான்டெக்ட்ல சொல்றாருன்னா, அவர் வந்து Thanthai periyar வந்து பேசுகிற பொழுது பொதுக்கூட்ட மேடைகள்ல உன்னை எல்லாம் சூத்திரன்னு சொல்றானே, உனக்கு வந்து சொர்ணம் இல்லையான்னு கேட்கிறான்னு இந்த இந்த நபர் கேட்கிறாரு. இதுல என்னம்மா வார்த்தை விளையாட்டு? இப்போ ஊர்ல ரெண்டு சொந்தக்காரங்க அடிச்சுக்கிறான், அங்க இருக்கக்கூடிய பெரிய மனுஷன் என்ன கேட்பேன், ஏப்பா உங்களுக்கு என்ன புத்தி இல்லையா, உங்களுக்குள்ள அடிச்சு கிடக்குறீங்கன்னு கே கேட்டா அந்த கேட்கக்கூடிய பெரிய மனுஷன் அவங்க பெரிய பையன் மூணாவதவனை போயிடுறானா? அதே போல அவர் என்ன சொல்றாருன்னா, அங் இங்கு இருக்கக்கூடிய சூத்திரர்கள் என்று உங்களுக்கு ஆரிய ஆரிய ஆரியர்கள் வகுத்த அந்த வர்ணாசிரம தர்ம முறைப்படி இப்படியெல்லாம் இழிவு செய்கிறார்களே, நீங்கள் இன்னும் பொறுத்து கொண்டு இருக்கிறீர்களே, இதெல்லாம் ஒருத்தர் சொல்லித்தான் தெரியணுமா அப்படின்னு அவர் சொல்கிற பொழுது ஒரு தந்தையாக இருந்து, ஒரு ஆசானாக இருந்து, ஒரு ஆசிரியராக இருந்து நம்முடைய நமக்கு புரியாத ஒரு கருத்தை புரிய வைத்து, எனவே உங்களுக்கு சுய உணர்வு வேண்டும், சிந்தனை சிந்தியுங்கள். உங்களை வந்து ஒருத்தர் அசிங்கப்படுத்துறப்ப கேவலப்படுத்துறப்ப கூட உங்களுக்கு வந்து ஒரு உணர்ச்சி வரலையாட்டி என்ன அர்த்தம்னு ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் அவர் கேட்கிறவர் போய் என்ன இது இவர் வந்து தன்னை தன்னை விலக்கி கொண்டு உங்களை மட்டும் சூத்திரங்கிறாரு, அப்ப அவர் வந்து ஜாதியை பாடு. அடே, ஜாதி கூடாதுங்கிறதுக்காக தானே தன் வாழ்நாளவே அர்ப்பணித்தவர் Thanthai periyar. உலகத்துல வந்து நிறைவேறி இருக்கு. கார்ல் மார்க்ஸ் அழகா அழகா சொல்வாரு, இந்தியா என்று ஒரு நாடு இருக்கிறது, அங்கு வந்து குரங்கையும் பாம்பையும் நாயையும் நரியையும் எலியையும் பூனையையும் வணங்குகிறான். ஆனால் சக மனிதனை என்ன தொட்டால் தீட்டு பார்த்தால் பாவம் என்று ஒதுக்கி வைக்கிறான். இப்படி ஒரு நாடு இருக்கிறது என்றுதான் கார்ல் மார்க்ஸ் கார்ல் மார்க்ஸ் Karl Marx சொல்கிறார் என்ன தீண்டாமை.
காரல் மார்க்ஸே விமர்சிச்சிருக்காரு ஒரு சில தினங்களுக்கு முன்பாக. யார் அவரு காரல் மார்க்ஸ்?
எனவே வந்து தீண்டாமை என்ற மனிதனை பாகுபடுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தீண்டாமை என்ற ஒரு ஒரு கேவலமான ஒரு சித்தாந்தம் இந்தியாவில் இருக்கிறது. அது ஒழியாத வரை இந்தியா வந்து அவர்கள் எதிர்பார்க்கிற முன்னேற்றத்தை அடைய முடியாது என்று கார்ல் மார்க்ஸ் சொல்கிறார்.
சரி
அதைத்தான் Thanthai periyar வந்து முன்னெடுக்கிறார். எனவே வந்து எங்களுக்கு சமத்துவத்தை போதித்த, எங்களுக்கு சுயமரியாதை போதித்த, எங்களுக்கு பகுத்தறிவை கற்று தந்த, எங்களுக்கு ஆறாவது அறிவை பயன்படுத்துங்கள் என்று சொல்லிக் கொடுத்த என்ன எங்களை வந்து ஜாதிய பாகுபாடு என்ற இழிவிலிருந்து மீட்டு சமத்துவ பாதையில் நடக்க விட்ட, பூந்தோட்டத்தில் உலாவ விட்டு இருக்கக்கூடிய கல்வி அறிவை கொடுத்து இடஒதுக்கீட்டை பெற்று தந்து சமூக நீதி நிலை நாட்டி எங்களுக்கு வாழ்க்கையினுடைய ஒளிவட்டத்தை காட்டிய எங்கள் அறிவுலக ஆசான் தந்தை பெரியாரை Seeman போன்ற தற்குறிகள் வந்து வாய்க்கு வந்தபடி பேசுவதை வந்து இன்னும் அனுமதிக்க முடியாது.
சரி, உங்களுக்கு தந்தைனா நீங்க வச்சுக்கோங்க, இத Periyar மண்ணு ஏன் சொல்றீங்க அப்படின்னு தானே அவர் கேக்குறாரு.
ஆமாங்க, இது வந்து Periyar மண்ணுனா Thanthai periyar இந்த மண்ணில் உதிக்கும் வரை, Thanthai periyar இந்த மண்ணில் உலாவி அவர் வந்து ஒளிபெருக்கி முன்னால் நின்று எங்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கும் வரை நாங்கள் எல்லாம் மூடர்களாகத்தான் இருந்தோம்.
ம்
அந்த உங்களுக்கு ஆரியர்கள் எப்படி ஆரிய இந்த நாட்டில் வந்து சிந்து சமவெளி நாகரிக காலத்திலோ அல்லது வந்து சங்க காலத்திலோ இல்லாத ஒரு ஜாதியை கைபர் போலன் கணவாய் வழியாக என்ன வாழ்வாதாரம் தேடி வந்த ஒரு கும்பல் என்ன ஜாதிய பாகுபாட்டை உருவாக்கி வர்ணாசிரம தர்மம் என்பதையும் ஒரு துணை முதல்வர் சொன்னாரே, அந்த வார்த்தை என்னங்க, சனாதன தர்மம் என்கிற ஒன்றை புகுத்தி என்ன இரு நெத்தியில் பிறந்தவன் ஒருத்தன், நெஞ்சில் பிறந்தவன் ஒருத்தன், தொடையில் பிறந்தவன் ஒருத்தன், காலில் பிறந்தவன் சூத்திரன், இதில் எதிலும் சேர்க்கப்படாதவன் பஞ்சமன் என்று என்ன எங்களெல்லாம் பந்தாடி வச்சிருந்த வைத்திருந்தார்களே, அந்த நிலையை எங்களுக்கு படம் பிடித்து காட்டி மனித குலம் என்பது ஒன்றுதான், நாம் வந்து சங்க காலத்திலோ அதற்கு முந்தைய காலத்திலோ இந்த பாகுபாடே இல்லை.
சனாதனம்.
இன்று புதிதாக இந்த நாட்டில் பிழைப்பு தேடி வந்த ஒரு கூட்டம் இதை புகுத்தி விட்டது. எனவே இதை தகர்த்தெறிந்து நாம் எல்லாம் ஒரே சகோதரராக சமத்துவமாக வாழ வேண்டும் என்று எங்களுக்கு அறிவை இந்த மண்ணில் உதித்த எங்களுக்கு, மண்ணில் பிறந்த எங்களுக்கு இந்த மண்ணில் உதித்த Thanthai periyar போதித்து எங்களுக்கு சுயமரியாதையை மீட்டுக் கொடுத்ததன் காரணமாக சமத்துவத்தை பெற்றுக் கொண்டிருந்த சகோதரத்துவத்தை மீட்டுக் கொடுத்ததற்காக நாங்கள் இதை தந்தை பெரியாருடைய மண் என்று இந்த மண்ணை பேருங்க அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டில் அமர்த்தியவுடன் இந்த ஆட்சியை தந்தை பெரியாருக்கு சமர்ப்பணம் என்று சொன்னாரே, அதே போல் இந்த மண்ணே தந்தை பெரியாருடைய மண்ணாக நாங்கள் அவருக்கு சமர்ப்பிக்கிறோம்.
சரி, ஓகே.
நானும் அவரை வணங்குகிறோம்.
அதே Periyar தான் வந்து தமிழ சனியன்னு சொன்னாரு, பெண்களை வந்து என்ன பெண்ணுரிமை உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டாரு, பெண்களை தாலியை கழட்டி வீசுன்னு சொன்னாரு, கர்ப்பப்பையை அறுத்து எரியின்னு சொன்னாரு. ஏன் இந்த கனிமொழி, ஆஹ் இந்த சுந் கனிமொழி போன்ற தீகா ஆதரவாளர்கள்லாம் கர்ப்பப்பையை வீசிட்டாங்களா, குழந்தை பெத்துக்கலையா அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ஏங்க இதெல்லாம் வந்துங்க அருவருக்கத்தக்க வாதம். அதாவது அது கட் காப்பி அண்ட் பேஸ்ட்னு சொல்லுவாங்க. அவர் எந்த கான்டெக்ட்ல பேசினாருங்கிறத விடுத்துட்டு இந்த நபர் வந்து அதாவதுங்க புரளியை கலப்ப வேணாம், புரளியை கலப்பணும், பிரச்சனையை உருவாக்கணும், இந்த அமைதியா இருக்கக்கூடிய இந்த பூமியில வந்து ஒரு குழப்பத்தை உருவாக்கணுங்கிறது தான் இந்த பிரிவினைவாதியாகவும் பிளவுவாதியாகவும் இன்றைக்கு உருவெடுத்துக்கக்கூடிய சீமானுடைய எண்ணமும் போக்குமாகும். Thanthai periyar வந்து தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழின்னு எந்த கான்டெக்ட்ல சொன்னாரு? நாம் தமிழ் மொழியை எப்படி நாம் சொல்கிறோம்? கல் தோன்றி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி. அப்ப கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன்கூட்டி அந்த மூத்த குடி எப்படி இருந்திருப்பான்? காடுகள்ல வந்து என்ன நாகரிகம், நாகரிகம் அறியாத வாழ்க்கை வாழ்ந்த வாழ்ந்த காலகட்டத்திலேயே அவர்கள் வந்து தன்னுடைய சுயமரியாதையை காப்பாற்றுவதற்காக, உடலை மறைப்பதற்காக இலையும் கொலையும் வைத்து தங்களுடைய ஆடை போல் தங்களுடைய இது மரியாதையை அது உடையணிந்து வாழ்ந்த ஒரு காலகட்டம், வெங்குச்சாங்கலம் கட்டி தட்டி நெருப்பை பார்த்த காலகட்டம். இந்த காலகட்டத்திலேயே தமிழனுக்கு ஒரு மொழி இருந்தது. ஒரு அதுதான் வந்து தம் தமிழ் மொழி எங்கிருந்து பெறப்பட்ட மொழி இல்லை. ஹிந்தியை பத்தி சொல்றப்ப சமஸ்கிருதம் ஈன்றெடுத்த கள்ள பிள்ளை ஹிந்தின்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ் வந்து அது வந்து ஒரு சுயம்பு, அது தானாக உருவாகிய ஒரு மொழி. அதனால உலகத்தில் இருக்கக்கூடிய ஏழு உயர்ந்த மொழிகளில் தமிழ் மொழி பார்க்கப்படுகிறது. எனவே கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே உருவான மொழி, நம் மனிதன் காட்டுமிராண்டியாக இருந்த காலத்திலே புழக்கத்தில் இருந்த மொழி நம் தமிழ் மொழி என்பதைத்தான் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். அதுல என்ன சொல்றாருன்னா, காலத்திற்கேற்ப மாற்றங்களை பெற்று மொழி வளர வேண்டும்.
Therefore it must have scientific temper.
ம். ம்.
அறிவியல் கண்ணோட்டம் இந்த மொழியில் புகுத்தப்பட வேண்டும். நாம் உலகத்தோடு போட்டி போட வேண்டும் என்றால் நம் மொழி, அதில் தானே சயின்டிபிக் டெம்பர் வரப்போய் தானே இன்னைக்கு ரீஜனல் லாங்குவேஜில் உலகத்தில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய கம்ப்யூட்டர் லாங்குவேஜா தமிழ் தானே இருக்கு.
ம்.
அதுக்கு வித்துட்டவர் Thanthai periyar தானே. அந்த கான்டெக்ட்ல சொல்றாரு. இவர் வந்து காட்டு மிராண்டி சனியன் எந்த இடத்துல சொல்லு, இது போன்ற வார்த்தை சீமான் போன்ற சனியன்கள் வாயில தான் அடிக்கடி வருது.
ம்.
இது தமிழ் இல்ல இல்ல இதுமா இது கற்பப்பை சொன்னீங்களே, நம்ம பாட்டி நம்முடைய நம்முடைய பாட்டிக்கு பாட்டி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பத்து பிள்ளை பன்னெண்டு பிள்ளைங்க பெற்றிருப்பாங்க.
ஏன் வந்து ம். ம்.
சொல்ற புரியுங்களா? பெண் ஏன் அடிமையானான்னு Thanthai periyar போட்ட புத்தகமே இருக்கு, திராவிட கழக வெளியீடு இருக்கு, ஒரு திராவிட நூல், இது திராவிட கழகம் ஏன் நாட்டுமே எல்லா புத்தகங்களும் வெளிவந்திருக்கு.
ம்.
ஒரு பார்வைக்கு மட்டும் படுறதோ இல்லையோ படமாட்டேங்குதோ என்னமோ தெரியல. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, பத்து பிள்ளை பன்னெண்டு பிள்ளை ஒரு பெற்றுக்கிட்டு இருக்கான்னா, ஒரு தாய் முத குழந்தை பிறக்குது, அடுத்து முப்பதாறு நாள்ல கற்பம், அடுத்து ஒரு பிள்ளை பிறக்குது, அடுத்து அஞ்சு ஒரு குழந்தை நடக்கிறதுக்கு முன்னால் ஊறுவதற்கு முன்னால் அடுத்த குழந்தை, நடப்பதற்கு முன்னால் அடுத்த குழந்தை, அடுத்து எந்திரிச்சு சிந்தை பிடிச்சி எந்திரிக்க முன்னால் அடுத்த குழந்தை, பதினாலு குழந்தை பிறந்தா அந்த பெண்ணுடைய உடல்நிலை என்ன ஆகும்? அவருக்கு வேற வேலையே இல்லையா? அவளுக்கு சுயமரியாதை இல்லையா? அவருக்குன்னு ஒரு சுய ஆசை பாசம் இருக்காதா? அப்ப பெண் என்ன பிள்ளை வைக்க வெந்திரமா என்று கேட்டார். பெண் உரிமைக்காக உலகத்திலே குரல் கொடுத்தவர் ராஜாராம் மோகன் ராய்க்கு பிறகு உலகத்திலே பெண் உரிமைக்காக குரல் கொடுத்தவர் எங்கள் Thanthai periyar. ராஜாராம் மோகன் ராய் தான் சதி என்ற உடன்கட்டை ஏறுதலை வந்து ஒழிக்கணும்னா அன்னைக்கு வெள்ளக்கா அன்னைக்கு கவர்னர் ஜெனரலா இருந்த வில்லியம் பென்டிங் அன்னைக்கு ஒழிச்சாரு. அதற்கு தெற்கிலிருந்து குரல் குரல் கொடுத்தவர் Thanthai periyar. பாலியல் விவாகம் கூடாது, பலதார மணம் கூடாது, பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது. பெண்கள் Thanthai periyar தானம்மா சொன்னாரு, பெண்கள் வந்து விமானி ஆகணும், பெண்கள் வந்து விண்வெளிக்கு போகணும், பெண்கள் இராணுவத்தில் சேரணும், பெண்கள் வந்து ரயில் ஓட்டணும், காவல்துறையில் சேரணும்னு சொன்னாரு. இன்னைக்கு எல்லாம் நடைமுறைக்கு ஆயிருக்கா இல்லையா? விண்வெளிக்கு இருமா சுனிதா வில்லியம்ஸ் போயிருக்கா இல்லையா?
சரி, இதே ம். ம்.
கல்பனா சாவ்லா போயிட்டு வர்றப்ப எதிர்பாராத விபத்து ஏற்பட்டு மாண்டு இன்னைக்கு அவங்க பேர்ல தமிழ்நாடு அரசு விருது கொடுக்கறதால, வீரமங்கை விருது கொடுக்கறதால, இத்தனையும் Periyar தன் காலத்தில் நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் தொலைநோக்கு பார்வையோடு சமுதாயத்தை பார்த்தவர், சமுதாய மேம்பாட்டிற்காக உழைத்தவர். அதற்கு அவர் கொடுத்த பெண் பெண்களுக்கு கொடுத்த முன்னுரிமை என்பது அலாதியானது. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து எனவே வந்து எனவே அன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு இல்லம்மா.
ம்.
அப்ப அவர் கோபத்துல சொல்றாரு, இந்த மாதிரி பிள்ளை பத்து பிள்ளை பத்து கஷ்டப்படுறீங்களே, நீங்கள் என்னைக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்க போறீங்க, நாலு இடத்துக்கு எப்ப போக வர போறீங்க, வீட்டோடவே அடைஞ்சு கிடக்கிறது தானா அப்படிங்கிறதுல அப்ப
ஏன் Periyar மட்டும்தான் அதுக்கு முன்னோடியா இருந்தாரா? அதுக்கு முன்னாடி வேலு நாச்சியார் அம்மா இருக்காங்க, அந்த மாதிரி எத்தனையோ வீராங்கனைகள் இருக்காங்க, எத்தனையோ சாதனை பெண்கள் இருக்காங்களே, அன்னை தெரசா அப்படின்னு முன்னோடிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க.
இல்ல வே அம்மா
ஏன் பெரியாரை மட்டும் கொண்டாடுறீங்க, எல்லாரையும் கொண்டாடுங்க அப்படிங்கறதானே அவருடைய
அது வரையிலும் அது வரையிலும் பேச பேச பேசப்படாத பொருளை அவர் எடுத்து உறக்க பேசியவர் அவர் தான். அதுவரை அது பேசப்படலை. வேலு நாச்சியாரை மதிக்கிறோம், அவர் ஒரு வீராங்கனை, ஒரு போராளி, சரிங்களா? தன்னுடைய அந்த சிவகங்கை சீமையை மீட்ட மாபெரும் ஒரு ராணி, அந்த அளவில் தானே தவிர அவர் சமூக நீதியை பற்றி இந்த இந்த சமூகத்தில் நிலவக்கூடிய இழிநிலைகளை பற்றியெல்லாம் அவர்களுக்கு சிந்திக்க நேரம் இல்லை. அவர்கள் வந்து ஆண்ட பகுதியை பாதுகாப்பதில் எதிரிலிருந்து அதை வந்து தக்க தக்க வைத்துக் கொள்வதில் தான் கவனம் இருந்துச்சே தவிர Thanthai periyar தான் முதல் முதலில் இந்த சமூகத்தில் மண்டி கிடக்கக்கூடிய இது அயோக்கியத்தனங்களை, அக்கிரமங்களை சொல்ற புரியுதுங்களா, மூட பழக்கங்களை என்ன வேரோடு வேரோடும் மண்ணோடும் பித்து பித்து எறிவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார். தான் வாழ்ந்த காலத்திலே வெற்றி கண்டார் Thanthai periyar. எனவே தான் அவர் சொன்னாரு, அன்னைக்கு இது கிடையாது, ஃபேமிலி பிளானிங் கிடையாது. அப்பதான் அவர் கோபத்தில் சொல்றாரு, இப்படியே இருந்துகிட்டு நீங்க இருக்கீங்களே, அதனால வந்து இந்த ஒரு க ஒரு கர்ப்பப்பைய கூட என்ன வீசி எரிஞ்சிட்டு கூட நீங்க சுயமா வாழ்றதுக்கான வழியை பாருங்கன்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இதுக்கு என்னதான் முடிவு? அறிவியல் அறிஞர்கள் அதுக்கு ஒரு முடிவு கட்டணும். அதில் தான் பிற்காலத்துல வந்து ஃபேமிலி பிளானிங் வருது. அது கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு நீ வந்து ஒருத்தன் விரும்பாம கூட ஒரு பெண்ணை கட்டி வச்சுட்டா விருப்பம் இல்லாம காலமெல்லாம் அவனோட வாழணுங்கிறது உனக்கு தலையெழுத்து இல்ல. ஆணுக்கு எப்படி அவனுக்கு உன்னை பிடிக்கலாட்டி விவாகரத்து பண்றானோ அதே மாதிரி உனக்கு பிடிக்கலாட்டி விவாகரத்துக்குன்னு பெண் உரிமையை வலியுறுத்தினார். இதுல என்ன தவறு இருக்கு? ஆணுக்கு பெண் சமம்னா கண்டம் என்று பாரதி பாடலையா? பெண் பெண்களை பெண்கள் எல்லாம் அரசியலை கைப்பற்றி ஆண்டால் நாட்டில் போரும் இல்லை சாக்காடும் இல்லை என்று பாரதி பாடவில்லையா? உங்களுக்கு பாடவில்லையா? இப்படி இந்த பெண் உரிமைக்காக வேண்டி உங்களுக்கு வந்து குடும்ப விளக்குன்னு பாவேந்தர் பாரதிதாசன் வந்து பெண்களுக்காக வேண்டி மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய நோபல் பரிசு பெறத்தக்க ஒரு க கவிதை நூல் வெளியிடவில்லையா? எனவே தமிழ் சமுதாயம் என்பது பெண்களை மதிக்கக்கூடிய சமுதாயம். இடையில் அதெல்லாம் மறந்து தன்னிலை மறந்து, அதே பாருங்க அண்ணா சொன்னார் சொல்வார், தன்னிலை மறந்து நாம் இருந்த காலத்தில் தான் நாம் ஏமாற்றப்பட்டோம்.
ம் ம்
எனவே அந்த இழந்த பெருமை மீட்டு தந்தவர் நம்முடைய Thanthai periyar சொல்வார்.
சரி, ஓகே. Seeman அவர்களும் இதே தீகா நபர்களோடு தலைவர்களோடு இருந்தவர் தான். அவருடைய ஆரம்ப காலகட்டம் அவரோட தான் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல Periyar அவர்களுக்கு ஒரு நினைவேந்தல் கூட்டத்தையே தனது ராவணன் குடில்ல, அதாவது நாம் தமிழர் அவருடைய அபிஷியலான ஒரு அலுவலகம் ராவணன் குடில், அங்கேயே வந்து Periyar படம் வைத்து மாலை போட்டு விளக்கேற்றி நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு பிறகு, அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இருந்தவர் Periyar கொள்கைகளை ஃபாலோ பண்ணவர், ஏன் இப்படி மாற்றி பேசுறாருன்னு நினைக்கிறீங்க?
ராவணன் குடில்னு சொன்ன முன்னாடி அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த நாம் தமிழர் கட்சியோட பொருளாளர் என்னுடைய அருமை நண்பர் வழக்கறிஞர் ராவணன் என்னுடன் சட்டக்கல்லூரியில் சக மாணவராக படித்தவர்.
ம் ம் ம்
அவரெல்லாம் இன்றைக்கு வந்து எப்படித்தான் அந்த ரொம்ப முற்போக்கு சிந்தனைவாதி எப்படி இந்த பிற்போக்குவாதியோடு இருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் எண்ணி பார்த்து வருத்தப்படுகிறேன்.
ம் ம்
ஒன்று என்று கழுதகை நண்பர் அவர்.
ம்
நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு டிசம்பரில் ஐந்தாம் தேதி அம்மா மறைந்து விடுகிறார்.
ம்.
அதற்கு பிறகு டாக்டர் கலைஞர் அவர்கள் மறைந்து மறைந்து விடுகிறார்.
ம்.
எனவே இருவரும் அரசியல் சக்திகளாக தமிழ்நாட்டில் உலா வந்த புரட்சித்தலைவர் அம்மா அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் மறைந்து விட்ட பிறகு பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்கிறது என்றால், ஆர்எஸ்எஸும் நாக்பூரை மையமாக கொண்ட ஆர்எஸ்எஸ் அமைப்பும் பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டில் ஒரு வெற்றிடம் உருவாகி இருக்கிறது.
ம். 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 ம்.
எனவே இது வந்து நம்ம கால் ஊன்றதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று அவர்கள் எண்ணி அவர்கள் வந்து அதற்கான அரசியல் நகர்வுகளை நகர்த்த ஆரம்பிக்கிறார்.
ம். ம்.
அதன் அடிப்படையில் இந்த சீமான் என்ற அந்த நபரை அவர்கள் வந்து கூலிக்கு கையில் எடுக்கிறார்கள்.
ம்.
சொல்றீங்களா? எடுத்து இல்லை, அவர் ஒன்றும் அரசியல் கட்சி தலைவரே இல்லை.
எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி விமர்சிக்கலாம்?
ஒரு அரசியல் கட்சி தலைவர் எவருமே ஒரு பொறுப்பு இல்லாமல் பேச மாட்டாங்களே.
ம்.
நீங்க அரசியல் கட்சி தலைவர் எத்தனையோ அரசியல் கட்சி இருப்பார்.
ம்.
எங்க எங்களுடைய அம்மாவும் கலைஞர் மாதிரி வேகமாக மோதிக்கிட்ட தலைவர்களே கிடையாது.
ம்.
ஆனா என்னைக்குமே வந்து தரநாள் இப்படி விமர்சித்தது இல்லையே.
ம்.
நீங்க கனிமொழியில் இப்ப அந்த சீமான் சொன்னதா சொல்றீங்களே, கனிமொழி எல்லாம் ஏன் கற்ப இந்த இதை பத்தி
ஆமா. ஏன் குழந்தை பெற்றாங்க? கர்ப்பப்பை அறுத்தெறிஞ்சிருக்க வேண்டியதானே?
அந்த இந்த மாதிரி பர்சனல் அட்டாக்கெல்லாம் அம்மாவோ கலைஞரோ என்னைக்குமே பேசினது இல்லையே.
ம்.
என்னைக்குமே இன் இன்ஃபேக்ட் எனக்கு நல்லா தெரியும், இந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கில் வந்து திருமதி கனிமொழி அவர்கள் வந்து திகார் ஜெயிலில் வச்சப்ப அம்மா பர்சனலாக ஃபீல் பண்ணாங்க.
ஆமா. ம். ம்.
பாவம், நல்லா வாழ வேண்டிய இள வயசுல இந்த பொண்ணை போய் இப்படி ஜெயிலில் வச்சுருக்காங்க, அது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும்.
ம்.
நான்லாம் ஐம்பது லேட்டர் ஸ்டேஜில் சிறைக்கு போனப்போ கஷ்டப்பட்டேன். ப்ராக்டிக்கல் அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட போகுதோ, ரொம்ப வருத்தமாக இருக்குது, எப்படி இப்படி அந்த அப்படின்னு பர்சனலாக ஃபீல் பண்ண இலகிய மனதுக்கு சொந்தக்காரர்களாகத்தான் அம்மாவும் இருந்தார்கள், கலைஞரும் இருந்தார்கள், எல்லா திராவிட இயக்க.
ம். ம்.
ஸோ பொது வாழ்க்கை என்பது தனி வாழ்க்கை, பொது வாழ்க்கை வேறு, தனி வாழ்க்கை என்பது வேறு, இரண்டையும் நாங்கள் குழப்பிக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் இந்த நபர் வந்து பர்சனல் அட்டாக் பண்ணுறப்ப அவர் எப்படி நீங்கள் அரசியல் கட்சி தலைவர் நீங்கள் கிளாஸிஃபை பண்ணவே முடியாது.
ம்.
அப்போ வந்து இவரை கையில் எடுக்கிறாங்க. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அதிலிருந்து இவர் தான் நீங்கள் சார் அதுக்கு தான் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன்னா நல்லா இருக்கும் முன்கூட்டியே.
ம்.
ஹச் ராஜாவை
இல்ல வரேன், அடுத்த கேள்வி அங்கதான் வரேன் நான்.
சரி இல்லைம்மா, இவர் வந்து தான் பேசியதை இன்று பேசியதை நாளை மறுப்பார், நாளை மறுத்ததை நாளை மறுநாள் ஆதரிப்பார்.
ஆ. ம். ம். சரி.
இது அவருடைய போக்கு.
சீம். ஓகே.
எனவே வந்து இவர் வந்து கையில் எடுக்கிறாங்க.
ம்.
எடுத்து இது Periyar மண், நாங்கள் மீண்டும் சொல்றோம், இது Periyar மண்.
ம். ம். ம்.
எனவே இந்த Periyar மண்ணில் சமூக அதாவது சமூக நீதியும் சமத்துவமும் என்ன வேறு வேறு இருக்கக்கூடிய இந்த மண்ணில் மதவாத சக்தியாக பார்க்கக்கூடிய பிஜேபிக்கு இடமில்லை.
ம். சரி. ஓகே.
எனவே வந்து சீமான் போன்ற ஒரு நபரை வைத்து Periyar போன்ற ஆகப்பெரிய ஒரு சக்தியாக விளங்கக்கூடிய பெரியாரை கேவலப்படுத்துவதும் விமர்சனத்துக்கு உள்ளாக்குவதன் மூலம் நாம் இங்கே கால் பதிக்க முடியுமா என்று பிஜேபியுடைய மறைமுக திட்டம்.
ம். ம். ஓகே, உங்களோட ம்.
அதனுடைய ஏற்பாட்டில் தான் திடீரென்று ஞானோதயம் வந்தது போல ஒரு Periyar இன்றைக்கு தரைக்குறைவாக பேச ஆரம்பிக்கிறார்.
சரி, அங்க அங்கதான் வரேன், அங்கதான் வரேன். ஆ சரி சரி, ஓகே. நீங்க Periyar மண்ணு சொன்ன உடனே ஞாபகம் வருது, Periyar மண்ணிலேயே போய் நின்னு இது Periyar மண் இல்ல, Periyar தான் ஒரு மண் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஆ ம் ம் ம்
ஆஹ் அடுத்ததான் நான் முன்னாடி கேட்ட கேள்வி வந்து ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு பிறகு அவருடைய பேச்சுக்கள்ல அவருடைய சித்தாந்தங்கள் மேடை பேச்சுக்கள்ல மாற்றம் வருது அப்படின்னு கேக்குறேன். இந்த Periyar தொடர்பான இந்த சர்ச்சை பேச்சுக்களுக்கு பிறகு அவருக்கு ஆதரவு எங்கிருந்து வருது அப்படின்னா, பாஜக மாநில தலைவர் ஆதரிக்கிறார், ஆதாரம் கொடுக்குறேன்னு சொல்றார். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆதரிக்கிறாங்க, ஆதாரம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஹெச் ராஜா அவர்கள் சீமானுக்கு எந்த உதவியும் நான் செய்வேன் அப்படிங்கிறார்.
ம் ம்
ஏன் இந்த சைட்ல இருந்து மட்டும் அவருக்கு ஆதரவு வருது?
அதை அவங்க வந்து Seeman வந்து ரொம்ப நாளாக வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீம் தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
இப்போ அவர் ஏ டீமாவே தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாரு.
ம் ம்
சொல்ற அதனுடைய வெளிப்பாடு தான்.
ம்
ஒரு இரண்டு நிமிடங்கள் மட்டும் இந்த காணொலியை பாருங்க.
ம் ம்
ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கிறாங்கிறது
ம்
சார் நான் என்ன சொல்றேன், Seeman மாதிரி ஆமக்கறி அந்த Prabhakaran எனக்கு ஆமக்கறி ஊட்டினான்னு நான் என்னைக்காவது பேசியிருக்கேன்? நான் மனநோயாளி மாதிரி உண்மையான மனநோயாளி என்ன பேசுறதெல்லாம் பிதற்றல்.
நாங்க சொல்ல ஒரு மனநோய் தற்போதைய நண்பர் சொல்றார்.
ம் அறிஞர்.
அவர் வந்து நல்ல உள்ளபடியா அவர் களஞ்சியமா, அவருக்கு நண்பரா அந்த மூ களஞ்சியம் இந்த முக்தாருக்கு ஒரு முக்தார் தானே, ஆமா சத்யன் டிவி, அவருக்கு ஒரு பேட்டி கொடுத்ததுல எல்லாத்தையும் உடைச்சிட்டார்.
ம்
Seeman முத தமிழன் இல்ல, மலையாளி, ஹிந்து இல்ல, கிறிஸ்டியன்.
ம்
இதெல்லாம் ஹெச் ராஜா சொன்னானா? இல்ல, களஞ்சியம் சொல்லியிருக்கார். அண்ணம்மா அவங்க அம்மா சீச மலையாளி, அவங்க அப்பா கிறிஸ்டியன். அதனால இந்த தமிழ் தேசியம் பேசுறதுக்கே அருகதை இல்லாத ஏமாற்று பேர் வழி இந்த Seeman. நான் சொல்லல, களஞ்சியம் சொல்றேன். அதனால அனாவசியமா ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணியிருக்காங்க. There is no need for it. இந்த படத்துல எந்த விதமான இவங்க சொல்லக்கூடிய சோகால்டு ஹிந்துத்துவ திணிப்பு இல்லையே, என்ன இருக்கு?
அதெல்லாம் ஒரு கேள்வியா? இது ஒரு பீகாரிய பார்ப்பனை என்னை பார்த்து மலையாளின்னு சொல்றாங்க. என் ஊர்ல நடமாட விட்டது செஞ்ச நாங்க செஞ்ச பாவம் தப்பு தானே இது? நீ என் ஊர் சொந்த ஊர் காரைக்குடியில ஒத்த வீட்டுக்காரங்க நீ. இந்த அதெல்லாம் ராஜாட்ட சொல்லி விட்டுருங்க, தேவையில்லாத அவரை பேசி சிக்கல் எடுத்துக்காதீங்க.
இதுதாங்க இது அன்றைக்கு பேசியது. இன்றைக்கு இதே Seeman இதே Seeman திரு ராஜா அவர்களை அறிஞர் என்கிறார். இது திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களை அவருக்கு நிகரான ஒரு வந்து சித்தாந்தவாதி, ஒரு அரசியல் தொலைநோக்கு சிந்தனையாளர் யாரும் கிடையாது, உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜின்னு யாரும் கிடையாதுன்னு இன்னைக்கு சொல்றாரு.
ம் ம்
எனவே இவர் ஒரு நிலையற்ற மனிதர். திரு Seeman அவர்கள், Seeman என்ற நபர் ஒரு நிலையற்ற ஒரு போக்குடைய நான் வந்து என்ன இவர் என்ன எங்களுக்கு அட்வைஸ் கொடுக்க வேண்டியது இருக்கா?
ம் ம் அதிமுகவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. ஏன் இந்த மாதிரி அறிவாளிகள் இங்க இருக்கும்போது, ரங்கராஜ் பாண்டே போன்ற அறிவாளிகள் இங்க இருக்கும்போது நீங்க ஏன் வடநாட்டுல இருந்து போய் கூட்டிட்டு வரீங்க அப்படின்னு கேக்குறாரு.
இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு வந்து சீமான் போன்ற தற்குறியெல்லாம் எங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்லவும் தேவையில்லை.
ம்.
என்ன சமுதாயத்தை பிளவுபடுத்தி அமைதியை குலைத்து சீர்குலைத்து அதன் மூலம் பிழைப்பு நடத்த எத்தனை பேர்
Jayalalitha அம்மாவை ஆதரிச்சு பல மேடைகள்ல பிரச்சாரம் பண்ணிருக்கேன், அதனால கடந்த முறை நடந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல அதிமுக தொண்டர்கள் எனக்கு ஆதரவு தரணும்னு கேட்டார். அப்ப வந்து சீமான் கட்சியினரை சீமான் கட்சியினர் போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு ஆதரவை கேட்கிறாரு. அவரும் வந்து அந்த போராட்ட களத்திலேயே சந்திச்சு பேசுறாரு, கை கொடுக்குறாரு, எல்லாம் பண்றாரு.
வலியக்கம் போறவங்க
இப்படி சந்திப்புகள் எல்லாம் நடத்திட்டு சித்தப்பா மக்கா பெரியம்மாப்பா பெரியப்பா எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு இப்படி கொந்தளிச்சீங்கன்னா எப்படி?
நாங்க ஒரு காலத்துல வந்து திரு
ம். தேவைப்படும் போது சித்தப்பா பெரியப்பான்றீங்க, தம்பின்றீங்க.
அம்மா நீங்க நீங்க சொன்ன காலகட்டத்தில் நாங்க இபிஎஸ் வேற அணியாகவும் நாங்க வேற அணியாகவும் இருக்கோம்மா.
ம். ம்.
சொல்ற புரியுங்களாம்மா?
ம்.
நான் ஓபிஎஸ் அண்ணன் தலைமையில் நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம்.
ம்.
என்ன அவர் ஒருங்கிணைப்பாளராக இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அமைப்பில் வந்து நாங்கள் இருக்கோம்.
ம்.
இவர் போய் கை கொடுத்ததும் கை கொடுத்ததும் தெரியாது, கொஞ்சம் தெரியாது, வேற வேற ஹக் பண்ணது எங்களுக்கு தெரியாது.
ம்.
சொல்றது புரியுதுங்களா?
ம்.
அது வந்து அதே இருந்தாலும் வலியக்க ஒரு நபர் சென்று ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட கை கொடுக்குறப்ப வந்து உதரவும் முடியாது.
ம்.
சொல்றது புரியுதுங்களா?
ம்.
வேணும்னா திடீர் ஒரு ஒருத்தர் வேணும்னா உடனே போய் வந்து அந்த பெல்ட்டி அடிச்சு அவங்க காலில் விழுவாரு, கையை பிடிப்பாரு, என்ன வேணாலும் பண்ணுவாரு.
ம். ம்.
வேண்டாம்னு நினைச்சாருன்னா அதே உக்கிரமா பேசுவார், அசிங்கப்படுத்துவார், கேட்பார். அதே நான் ஒரு unsteady mind, looking like a lunatic.
ம். ம்.
சொல்றது புரியுதுங்களா? அது அதனால வந்து ஒரு மனநோ மன ஒரு மனநோயாளி போல தன்னுடைய பேச்சுக்கள் மூலம் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய செயல்பாட்டை வந்து அவர் வந்து எங்களுக்கு ஒன்றும் அட்வைஸ் பண்ண தேவையில்லை. அதிமுக வந்து மா எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் உருவாக்கி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆளுங்கட்சியா இருந்த ஒரு இயக்கத்துக்கு இவரெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணி எங்களுக்கு ரெண்டு வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து ரெண்டு பிஜே இது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதிகளை என்ன நாக்பூர் மதவாதிகளை ரெண்டு பேரை வந்து எங்களுக்கு அடையாளப்படுத்தி மதசார்பற்ற ஒரு இயக்கமா பார்க்கப்படுற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ திராவிட இயக்கத்துக்கோ எவனும் எங்களுக்கு வழிகாட்ட தேவையில்லை.
ம். ம்.
எங்களுக்கு எங்களுக்கு தந்தை பெரியாரும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவும் என்ன எங்களை பொறுத்த புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அம்மாவும், திமுக பொறுத்தளவில் அதே Thanthai periyar பேரறிஞர் அண்ணா டாக்டர் கலைஞர், இப்படி வழிகாட்டிய தலைவர்கள் இருக்கிறார்கள். அந்த வழியில் நாங்கள் பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்கள் சித்தாந்தம் வேறு, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் வேறு.
ஓகே. சரி. ஓகே.
அதுதான் திரு ப சிதம்பரம் அழகா சொல்றாரு, திராவிடம்னா என்னன்னு இந்த நபர் கேட்ட கேள்விக்கு ஒரு சிம்பிளா பதில் சொன்ன, ஆரியத்திற்கு எதிரான சித்தாந்தம் திராவிடம்.
சரி, ஓகே.
ஆரியம் வலியுறுத்தக்கூடிய தீண்டாமை, ஆரியம் வலியுறுத்தக்கூடிய இது உங்களுக்கு மூட நம்பிக்கை, ஆரியம் வலியுறுத்தக்கூடிய பெண் அடிமை, என்ன ஆரியம் வலித்து வலியுறுத்தக்கூடிய என்ன வலுத்தவனுக்கு மட்டும் வாழ்வு, இதெல்லாம் எதிர்த்து இடஒதுக்கீடு, சமூக நீதி, சமத்துவம், ஜாதி வேற்றமற்ற சமத்துவ தமிழ்நாடு, இந்த சித்தாந்தங்களை உள்ளடக்கியது தான் திராவிடம் என்று எங்கள் நாங்கள் பேச வேண்டியது அண்ணன் ப சிதம்பரம் அவர்களே சொல்லி இருக்கிறார்.
இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான சுப்புரத்தினம் நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் விளக்கமான பதில்களை கொடுத்திருக்காரு. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.